Hi friends, welcome to my channel Daddy Aari Works. இந்த வீடியோவில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா ப்ரொஃபஷனல் free aari online கிளாஸோட கிளாஸ் நாற்பத்தி ஏழு தான் பார்க்க போகிறோம். போன வீடியோவில் வந்து கட் பீடை வந்து நார்மலாக எப்படி லைனில் வந்து ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்த்துருந்தோம் மேம். இந்த வீடியோவில் வந்து லோடிங், இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் மேம். நீங்கள் கையில் கீழே பார்டரில் கொடுக்குறேன், இல்லை கழுத்தில் கொடுக்குறேன், இல்லை ஒரு ஃப்ளவர் மாதிரி வச்சு அதை எம்போஸ்ட் லுக்கு கொடுக்குறக்காக கொடுக்குறேன்ற போது இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் மேம். ஸோ எல்லாருமே இதை கண்டிப்பாக நீட்டாக ப்ராக்டிஸ் பண்ணணும் மேம். நம்ம இதுக்கு முன்னாடி சுகர் பீட் லோடிங் பார்த்தோம்ல, டிட்டோவாக அதே தான் மேம். அங்கே சுகர் பீடுக்கு பதிலாக இங்கே என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கட் பீட்ஸை வச்சு நம்ம லோட் பண்ணுறது எப்படின்றத பார்க்க போகிறோம். போன வீடியோ மாதிரியே இந்த வீடியோ ரொம்ப ஈஸியாக தான் மேம் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லோடிங்க்கு எப்பவும் போல் வந்து ஒயிட் கலர் பைப்பிங் த்ரெட்டை க்ளூ வச்சு நான் அப்ளை பண்ணியிருக்கேன் மேம். நம்ம லோடிங்கில் என்ன பண்ணுவோம், மேலே வந்து ஒரு கோடு போட்டுட்டு இந்த பைப்பிங் ரோப்புக்கு சைடில் இந்த சைடில் இந்த சைடில் ஒரு கோடு போட்டுக்கணும். எதுக்காக அப்படின்னா நமக்கு வந்து கரெக்டாக அது வந்து வரணுன்றதுக்காக. இந்த கோடு போடாமல் யாருமே போடாது, ரொம்ப தள்ளி கிடையாது மேம், கொஞ்சம் தள்ளி, அவ்வளோதான். ரெண்டு பக்கமும் நான் கோடு போட்டுக்கிறேன். இது எதுக்குன்னு நம்ம போன வீடியோவில் சொல்லியிருப்போம் மேம், அதே மாதிரி தான் இப்போவுமே நீங்கள் லோட் பண்ணும்போது எடுத்தோடனே வந்து இப்படி பண்ணக்கூடாது. லோடிங் எப்பயுமே எப்படி இருக்கணும், இப்படி கிராஸ் வைஸில் இருக்கணும். ஸோ நான் இங்கேருந்து நூலை எடுத்து ஃபஸ்ட்டு இப்படி இப்படி கிராஸ் வைஸில் கொண்டு போக போகிறேன். எப்பவும் போல தான் மேம். ஃபஸ்ட்டு நூலை என்ன பண்ணிக்கிறேன், நூலை வந்து எடு எப்பவும் போல் நூல் அந்த பாக்ஸ் மாதிரி போட்டிருக்கலாம் மேம். இந்த பாக்ஸில் இந்த கார்னர்லேருந்து நான் எடுக்கிறேன், தெரியுதுங்களா மேம்? நூலை எடுத்துகிட்டு இங்கே எனக்குள்ள ஒரு குட்டி நாட் போட்டு வெயிட் பண்ணிக்கிறேன். இப்போ அடுத்து என்ன பண்ணுவோம், இது ஃபுல்லாக கவர் ஆகிற அளவுக்கு எவ்வளோ லோட் பண்ணணும்னு சொல்லி பார்க்க போகிறோம். அதனால் நான் வந்து கட் பீடை வந்து லோட் பண்ணுறேன். மொதல் நாலு இல்லாட்டி அஞ்சு எடுத்து பாருங்கள், எவ்வளோ லோட் ஆகுதுன்னு பார்த்துக்கலாம். இப்போ எடுத்துட்டேன்னா எடுத்துகிட்டு என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா இங்கே வச்சுட்டு இப்படி கிராஸ் வைஸில் கொண்டு வரணும். அப்படி தான் நம்ம கொண்டு வரணும், நேராக வரக்கூடாது, கிராஸ் வைஸில் இருக்கணும். எனக்கு நாலு பீடே போதும். ஸோ நான் போட்டு லைன் போட்டிருக்கேன்ல, அது மேலே ஒரு ஸ்டிச்சு, லைனுக்கு தள்ள ஒரு ஸ்டிச்சு போட்டுட்டு நூலை இங்கே கொண்டு வந்துட்டு லைனுக்கு மேலே ஒரு ஸ்டிச்சு, லைனுக்கு கொஞ்சம் தள்ளி வெளியே ஒரு ஸ்டிச் போட்டு அந்த நூலை வெளியே எடுத்துக்கிறேன். லைனுக்குள்ளே ஒரு ஸ்டிச்சு, திரும்ப லைனுக்கு கொஞ்சம் தள்ளி ஒரு ஸ்டிச்சு. திரும்ப என்ன பண்ணணும், திரும்ப கட் பீடை வந்து லோட் பண்ணணும். நாலு பீடு தான் நமக்கு கணக்கு. ஸோ ஈவனாக நாலு பீடு எடுத்தாலே நமக்கு போதும். நாலு பீடு எடுத்துகிட்டு மேலே வச்சு ஒரு கோட்டுக்கு உள்ளே ஒரு ஸ்டிச்சு, திரும்ப கோட்டுக்கு மேலே ஒரு ஸ்டிச் போட்டு இந்த நூலை அப்படியே ஆப்போசிட் சைடில் கொண்டு வந்து திரும்ப கோட்டுக்குள்ளே ஒரு ஸ்டிச்சு, கோட்டுக்கு மேலே ஒரு ஸ்டிச், அவ்வளோதான். இப்போ எப்பயுமே என்ன பண்ணணும் அப்படின்னா கிராஸ் வைஸில் தான் இருக்கணும். கண்டிப்பாக உங்களுக்கு தெரியுதுல மேம், நேராக இருக்கக்கூடாது, கிராஸ் வைஸில் தான் இருக்கணும். திரும்ப என்ன பண்ண போகிறேன், நாலு பீடை லோட் பண்ண போகிறேன். ஒவ்வொரு பீடு சைஸ் ஒன்று ஒன்று சேஞ்சாக இருந்தால் வேணால் கொஞ்சம் மாறும் மேம், மற்றபடி நாலு பீடு எடுத்திங்கனாலே கரெக்டாக தான் இருக்கும். திரும்ப நாலு பீடு எடுத்துகிட்டு நல்லா தள்ளிட்டு என்ன பண்ணணும், கோட்டுக்கு உள்ளே ஒரு ஸ்டிச்சு, கோட்டுக்கு மேலே ஒரு ஸ்டிச்சு, திரும்ப இந்த பக்கம் கொண்டு வந்துட்டு கோட்டுக்கு உள்ளே ஒரு ஸ்டிச்சு, திரும்ப கோட்டுக்கு மேலே ஒரு ஸ்டிச், அவ்வளோதான். இப்போ என்ன பண்ணணும், திரும்ப நாலு பீடை வந்து லோட் பண்ணணும்.
திரும்ப பீட்ஸ்லாம் எடுத்துகிட்டு லைனில் போயிட்டு வச்சுட்டு தள்ளி கேப்பு தெரியுதா உங்களுக்கு? பைப்பிங் ரோப் தெரியுதா? தெரியாது. கோட்டுக்குள்ளே ஒரு ஸ்டிச்சு, கோட்டுக்கு மேலே ஒரு ஸ்டிச் போய் இந்த பக்கத்து வந்தும் கோட்டுக்குள்ளே ஒரு ஸ்டிச்சு, கோட்டுக்கு மேலே ஒரு ஸ்டிச்சு, திரும்ப நாலு பீடை லோட் பண்ணுறேன். இதே மாதிரி இந்த லைன்ஸை ஃபுல்லாக இது பண்ணணும். நீங்கள் சுகர் பீட் பண்ணியிருப்பீங்கல்ல மேம், சுகர் பீட் பண்ணியிருந்தீங்கன்னா தெரியும். அப்படியே இதை பண்ண போகிறோம். எடுத்துகிட்டு திரும்ப தள்ளி விட்டுட்டு கோட்டுக்குள்ளே ஒரு ஸ்டிச்சு, கோட்டுக்கு மேலே ஒரு ஸ்டிச். இப்போ தெரியுதா மேம் இந்த கோடு எதுக்காக போட சொல்லியிருந்தேன்னு? இந்த கோடு போடாட்டி என்ன பண்ணுவோன்னு தெரியுமா மேம்? உள்ளே ஒரு தடவை பண்ணுவோம், வெளியே ஒரு தடவை பண்ணும்போது இப்படி ஈவனாக இருக்காது. உங்களுக்கு தெரியுதா? பார்த்தா எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும். நீங்கள் கோடு போடாமல் பண்ணும்போது எப்படி இருக்கும் அப்படின்னா கொஞ்சம் தள்ளி தள்ளி இருக்கிற மாதிரி இருக்கும். அது பார்க்குறதுக்கு அசிங்கமாக இருக்கும். இப்போ வந்து கோட்டுக்குள்ளே ஒரு ஸ்டிச்சு, கோட்டுக்கு மேலே ஒரு ஸ்டிச், ஒரு சின்ன கோடு தான் போட்டோம்னா நம்ம ஒர்க்கே பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். சின்ன சின்ன விஷயத்தை கான்சன்ட்ரேட் பண்ணும்போது தான் மேம் ப்ளவுஸ் வந்து அவுட்புட் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இங்கே பாருங்களேன், இங்கே கோட்டுக்குள்ளே ஒரு ஸ்டிச்சு, கோட்டுக்கு மேலே ஒரு ஸ்டிச்சு கொண்டு வந்து நூலங்கிட்டு இழுத்துட்றேன். இங்கே கோட்டுக்குள்ளே ஒரு ஸ்டிச்சு, கோட்டு மேலேயே ஒரு ஸ்டிச்சு, அவ்வளோதான். திரும்ப என்ன பண்ணணும்? திரும்ப நாலு பீடை லோட் பண்ணணும். நீங்கள் ஒவ்வொருத்தவங்களுக்கு வந்து பைப்பிங் ரோப் பெருசாக இருந்தால் முதவே அஞ்சு பீடு வரும் மேம். அப்போ அஞ்சு பீடே கனெக்ட் பண்ணிக்கோங்க. திரும்ப கோட்டுக்குள்ளே ஒரு ஸ்டிச்சு, கோட்டுக்கு மேலே ஒரு ஸ்டிச்சு, இந்த பக்கம் கொண்டு வந்து கோட்டுக்குள்ளே ஒரு ஸ்டிச்சு, கோட்டுக்கு மேலே ஒரு ஸ்டிச்சு. திரும்ப அதே மாதிரி நாலு பீடை லோட் பண்ணிடுறேன். நாலு பீடை லோட் பண்ணிவிட்டு அப்படியே இழுத்து, பைப்பிங் ரோப் கண்டிப்பாக தெரியக்கூடாது மேம். கோட்டுக்குள்ளே ஒரு ஸ்டிச்சு, கோட்டுக்குள்ளே மேலே ஒரு ஸ்டிச்சு. நான் இப்போ இங்கனக்குள்ளே நாட் போட்டு எடுக்கிறேன். நீங்கள் இதே மாதிரி இந்த பைப்பிங் ரோப் ஃபுல்லாகவே முடிச்சுட்டு எடுக்கணும். இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இங்கனக்குள்ளே மட்டும் தெரியுதா மேம்? நம்ம எடுத்தது வந்து இப்படி கிராஸ் வைஸில். அப்போ இங்கனக்குள்ளே மட்டும் இப்போ நெக்கு இங்கே மார்க் பண்ணுறீங்கன்னா இங்கே மட்டும் கேப்பாக இருக்குன்னா ஒன்றுமே இல்லை. இந்த நூலை கொண்டு வந்து இந்த இடத்துல எவ்வளோ பீடு ஆக்குபை ஆகுதுன்னு பாருங்களேன். மேக்ஸிமம் ரெண்டு தான் ஆக்குபை ஆகும். ஸோ அந்த ரெண்டு பீடை மட்டும் எடுத்துகிட்டு இங்கனக்குள்ளே வச்சு அவ்வளோதான். இங்கனக்குள்ளே வச்சு ஒரு நாட் போட்டு எடுத்துடுறோம். இது எதுக்காகனா இப்போ நம்ம நெக்லைன் ஆரம்பிச்சிருக்கோம்னா இப்படி தான் நம்ம கோடு போட்டிருப்போம். ஸோ இங்கனக்குள்ளே மட்டும் குட்டி கேப்பாக கூட நமக்கு தெரியக்கூடாது. அதை கூட ஃபினிஷிங் பண்ணுறதுக்காக ரெண்டே ரெண்டு பீடு மட்டும் வச்சு போட்டோம்னா அங்கனக்குள்ளேயே ஃபில் ஆகிடும். இதே மாதிரி பண்ணி நெக்கு வளைச்சி கொண்டு போது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் மேம். ஸ்டேபிளாகவும் இருக்கும். நமக்கு ரொம்ப அப்படி பிரிஞ்சிட்டு வர்றது அப்படிலாம் இருக்காது, பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ கண்டிப்பாக கஷ்டமாக இருக்காது மேம். ஏன்னா நீங்கள் சுகர் பீட் லோடிங்க அவ்வளோ அழகாக போட்டிருந்தீங்க. ஒன்றுமே இல்லை, அங்கே சுகர் பீட் வந்து யூஸ் பண்ணியிருப்பேன், என் கட் பீடை லோட் பண்ண போகிறீங்க. ஸோ உங்களுக்கு கொஞ்சம் கூட அதில் கஷ்டம் இருக்காதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும் மேம். எப்பவும் உங்களை ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கும் டவுட் கேட்குற நம்பரில் கேளுங்க மேம். அப்புறம் சாரி ட்ரேப்பிங்க்கு வந்து எந்த நம்பரில் வந்து அமௌண்ட் பே பண்ணணும்னு நிறைய கேட்குறீங்க மேம். நீங்கள் ஃபஸ்ட்டு டீட்டெயில்ஸ்லாம் வாங்கிக்கோங்க மேம். எப்படி கிளாஸஸ் நடக்கும், எந்தெந்த மாதிரி நடக்கும்னு சொல்லிட்டு டீட்டெயில்ஸ்லாம் வாங்கின பிறகு கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கலாம் மேம். எல்லாத்துக்குமே இந்த வாட்ஸ்அப் நம்பரில் மட்டும் மெசேஜ் பண்ணுங்கள் மேம், நான் ரிப்ளை கொடுத்துட்றேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மேம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருக்காங்க, aari work saree draping எதில் இன்ட்ரெஸ்டடாக இருக்காங்க அப்படின்னாலும் மறக்காமல் நம்ம வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க மேம். Thank you.